நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுடைய முகத்தை பார்த்த மாத்திரத்திலேயே பார்க்கக்கூடிய நபர்கள் வசீகரமாக வேண்டுமா? நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியத்தை எண்ணி வெளியே சென்றாலும் நீங்கள் செல்லக்கூடிய காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டுமா? உங்கள் முகத்தை பார்ப்பவர்கள் வசியமாகி நிற்கச் செய்யக்கூடிய முக வசீகரத்தை தரக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வசீகரத்தை தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மூலிகை நின்றால் வணங்கி, ஆணை வணங்கி, தொட்டால் சினுங்கி, இந்த மூன்று மூலிகைகளையும் முறைப்படி வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலை நேரத்தில் ஒரே நாளில் முறையாக மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறிய பிறகு பலி கொடுத்து இந்த மூன்று மூலிகைகளையும் ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வந்து நன்றாக காய வைத்து அதன் பிறகு இந்த மூலிகைகளை ஒரே மண் சட்டியில் எரித்து சாம்பலாக மாற்றி அதன் பிறகு அந்த சாம்பலுடன் சுத்தமான பன்னீர், ஜவ்வாது, குங்குமப்பூ, கோரோசனை, கொம்புத்தேன் இவற்றை ஒன்றாக சேர்த்து நான்கு ஜாமம் ஸ்ரீமுகி மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே இந்த மையினை அரைக்க வேண்டும். நான்கு ஜாமம் முடிந்த பிறகு அரைக்கக்கூடிய நபர் இந்த மையினை கல்வத்திலிருந்து எடுத்து வெள்ளி டப்பாவில் வைத்து பதினோரு நாட்கள் பூஜை செய்து அதன் பிறகு இந்த மையினை குலதெய்வத்தை வழிபாடு செய்த பிறகு எடுத்து நெற்றியில் தினமும் வைத்து கொள்ளலாம். இவ்வாறு வைக்கக்கூடிய இந்த முக வசீகரத்தை தரக்கூடிய மையானது நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களை பார்த்த மாத்திரத்தில் பார்க்கக்கூடிய நபர்கள் சந்தோஷமாக உங்களை பார்த்து பேச வருவார்கள். முன்பின் தெரியாத நபர்களும் உங்கள் முகத்தை பார்த்த உடனே உங்களுக்கு வசியமாகி உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வருவார்கள். இந்த நல்ல வாய்ப்பினை தரக்கூடிய முக வசீகரத்தை தரக்கூடிய இந்த மூலிகைகளால் தயார் செய்யப்பட்ட மையினை நீங்கள் நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தினால் உங்களுக்கு மென்மேலும் அதிக பலன் கிடைக்கும். இதை வைத்து நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். முக வசீகரத்தை தரக்கூடிய இந்த மூலிகைகளை பயன்படுத்தி உங்களால் மை தயார் செய்ய முடியும் என்றால் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள்.
இந்த மூலிகைகள் கிடைக்க வாய்ப்பில்லாத நபர்கள், மை தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் முக வசீகரத்தை தரக்கூடிய இந்த மையினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.